இந்த ஒரு நிமிடம் உங்கள் வாழ்க்கையை மாற்றாது. ஆனால் பசியால் வாடும் ஏழைகளின் வாழ்க்கையை மாற்றும். ஆலயங்களில் அணைந்த விளக்கை மீண்டும் ஏற்றும். ஸ்கிப் செய்யாதீர்கள், முழுமையாக பாருங்கள். யுகங்கள் மாறின, தலைமுறைகள் கடந்துவிட்டன. ஆனால் இன்னும் எதனால் இந்த கதைகள் நம் இதயங்களில் வாழ்கின்றன தெரியுமா? ராமாயணம், மகாபாரதம், சிவபுராணம், விநாயகர் புராணம், கந்தபுராணம் இவை வெறும் கதைகள் அல்ல, வாழ்க்கையை நடத்தும் வழிகாட்டிகள். ஏகே தமிழ் ஸ்டோரியில் ராமரின் தர்மம், கிருஷ்ணரின் லீலைகள், சிவபெருமானின் அருள், விநாயகரின் ஞானம், முருகனின் வீரம் என ஒவ்வொரு காவியத்தையும் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் தொடராக காணப்போகிறோம். நீங்கள் ஏகே தமிழ் ஸ்டோரியின் உறுப்பினராக இணையலாம். மாதம் வெறும் ஐம்பத்து ஒன்பது ரூபாய்க்கு அல்லது கூடுதல் சிறப்பு நன்மைகளுடன் நூற்று பதினொன்பது ரூபாய்க்கு உறுப்பினராகலாம். உறுப்பினராகும் போது இந்த காவியங்களின் ஆழமான ரகசியங்களை அறிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் சமூக நலனுக்கும் பங்களிப்பீர்கள். இந்த ஆன்மீக பயணத்தில் உங்கள் ஆதரவு இல்லாமல் இந்த பயணம் முழுமையடையாது. உங்கள் உறுப்பினர் தொகை ஒருவரின் பசியை தீர்க்கும் அன்னமாக மாறும். ஆதரவற்றவரின் கண்களில் நம்பிக்கை கண்ணீராக மாறும். ஒரு பழமையான ஆலயத்தில் விளக்கும் ஏற்றப்படும். ஆம், நீங்கள் ஞானத்தை பெறுவதோடு மட்டுமல்லாமல் நன்மையையும் விதைப்பீர்கள். ஏகே தமிழ் ஸ்டோரியின் பிரம்மாண்டமான உலகத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். ஒன்றிணைந்து ஞானத்தின் ஒளியையும் நன்மையின் விதையையும் உலகெங்கும் பரப்புவோம்.